வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த 4 பெட்ரூம் வீடு தானுங்க. பக்காவான ஏரியாவில் வந்துங்க, நல்ல நீட்டாக கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவிலங்க, நல்ல பெரிய பெரிய பங்களா இருக்கிற ஏரியாவில் வந்திருக்குதுங்க. இதை வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுலேங்க கிட்டத்தட்ட 4500 ஸ்கொயர் ஃபீட்லேங்க இந்த பில்டிங் ஏரியா அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க கார் பார்க்கிங் ஏரியா. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. சுற்றிலுமே வந்துங்க காம்பவுண்டுக்கு வந்துங்க கேப் விட்டு கட்டியிருக்கிறாங்க வென்டிலேஷனுக்கு. இது வந்துங்க அவுட்ரு பாத்ரூமுங்க. அவுட்ரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது வந்துங்க ஒரு ஆஃபீஸ் ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா கூட ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட கெஸ்ட் ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அட்டாச்சோடு வந்துடுதுங்க. இதுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியராக வந்துங்க பக்கா குவாலிட்டியில் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்துங்க பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிங்க, வார்ட்ரூப்பு அப்படி இப்படிங்க ஏகப்பட்ட வேலை செஞ்சுருக்கிறாங்க. 4 பெட்ரூமுங்க. 4 பெட்ரூமு அட்டாச் வந்துடும். இது வந்து ஓப்பன் ஸ்டேர்ஸுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஹால் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல்லாக ஃபர்னிச்சரோடைங்க இன்டீரியரோட பக்கா ஃபினிஷிங்கோட வந்துடுதுங்க. இது இவ்வளோ அழகாக இருக்குதுங்க இந்த வீடு. பக்கா குவாலிட்டியோடைங்க அழகாகவும் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஓப்பன் ஸ்பேஸுங்க. இது ஓப்பன் ஸ்பேஸில் வந்தீங்கன்னா அது வந்து டபுள் டைப்பில் போட்டிருக்காங்க. இது இந்த ஹால் பார்த்தீங்கன்னாங்க 16க்கு 21 நல்ல பெரிய சைஸ் அளவு இருக்குதுங்க. கிச்சன் வந்துங்க வித் டைனிங்கோடு இருக்குது. டைனிங்குமே பார்த்தீங்கன்னா அத்தனை வேலைப்பாடுகள் செஞ்சுருக்கிறாங்க. ஃபுல்லாகவே வந்து மர வேலை செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். இது வந்து கிச்சனுங்க. ஃபுல்லாக வந்து கபோர்டு ஒர்க்குமே பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் வந்து பக்கா குவாலிட்டியில் ஸ்கொயர் ஃபீட்டு 600 ரூவா 700 ரூவா அந்த ரேஞ்சில் வந்துங்க கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சுற்றியுமே வந்து காம்பவுண்டுங்க. இது வந்து அவுட் சைடுங்க. இது சுற்றியுமே வந்து உங்களுக்கு காம்பவுண்டு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ரூமுங்க. ஸ்டோரேஜுக்கு ஃபுல்லாக வந்து மாடலர் கிச்சனை மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க்குங்க. பக்கா ஃபினிஷிங்கோடு பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு பக்கமே வந்து சிங்க்கு வச்சுங்க. இல்லை டோரு கிளாஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து பெட்ரூமுங்க. இது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸை வந்துங்க 10க்கு 16ங்கிற அளவுலைங்க வித் அட்டாச்சோடு வந்துடும். 4 பெட்ரூமே வந்து வித் அட்டாச்சோடு இருக்குதுங்க. டோருங்க, விண்டோங்க, அதுபோக வந்து பெயிண்டிங்கு. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க ஸ்ப்ளிட் டைப்லைங்க. குளிக்கிறதுக்கு தனியாகவும் வெஸ்டர்ன் டைப்லேயுமே தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஃபுல்லாக மர வேலைப்பாடுகள் பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துங்க பூஜை ரூமு 5க்கு 6 இருக்குதுங்க. பார்க்குறக்கு வீடு வந்து அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ஸ்டேர் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட் போட்டுங்க. கைப்பிடி எல்லாமே வந்து மரம் கொடுத்துங்க, கிளாஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குதுங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பெட்ரூமுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மர வேலைப்பாடுகளுங்க பூராமே வந்துங்க. மேலேருந்து கீழே பார்க்குற அளவுக்கு நல்லா ஓப்பன் ஸ்பேஸிங் கொடுத்துங்க. பக்கா ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வந்து வெளிச்சம் நல்லா வர மாதிரி டோரும் விண்டோவும் அத்தனை நிறையா கொடுத்து வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11 இன்னொரு பெட்ரூமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனிங்க. பால்கனி பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா அப்படியே மேலே வர மாதிரி பக்கா குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸாங்க, 20க்கு 20 வர அளவுக்கு பண்ணியிருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மரங்களுங்க, வீடுகள்ட்டு இயற்கையாக அழகாக இருக்குது. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க பக்கா குவாலிட்டிலையும் 4க்கு 2 டைல்ஸுங்க. அவ்வளோ டார்க் அண்ட் லைட் கலரில் கொடுத்துங்க. ப்ரீமியம் லுக்கோடைங்க. எல்லாம் பிராண்டடுங்க. பேரி வேறுங்க, அதுக்கு வந்து ஜாகுவார்னு போட்டுங்க. பக்கா குவாலிட்டியில் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க கிளாஸ் ஒர்க்குங்க. மர வேலைப்பாடு, அதை வந்து உட்டன் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் தியேட்டருங்க. இது 21க்கு 10ங்கிற அளவுலைங்க. நல்ல பெரிய சைஸ் ஹோம் தேட்டருங்க இது. எல்லா இடத்துலையுமே வந்துங்க ஒயரும் சுவிட்சஸும் கொடுத்துருக்காங்க. Home theatre, surrounding home theatre போடுற அளவுக்கு பக்கா குவாலிட்டியோடு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேங்க் லோனும் கூட அவைலபிள் பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஐடி பொறுத்துங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இங்கே கட்ட வேண்டிய இனிஷியல் அமௌண்ட்டு. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 20க்கு 21 நல்ல பெரிய சைஸ் மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. எல்லா பெட்ரூமும் வித் அட்டாச்சோடு இருக்குதுங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட் இல்லைங்க. கிட்டத்தட்ட 4500 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துங்க பில்டிங் ஏரியா இருக்குதுங்க. ஸ்டெரஸே பார்த்தீங்கன்னா 11 அடிக்கு வந்துங்க ரூஃபிங் போட்டிருக்காங்க. இது மாடிக்கு போகிற படிங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்கு கோயில் வழிங்க. கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்டேர் கேஸில் இந்த மாடியில் பார்த்தீங்கன்னாங்க கார்டனிங்கு, அதுவாக வந்து ட்ரையிங் ஏரியா, அதாவது வந்து துணி துவைக்கிறதுக்கு ஏரியா, ஒரு இது ஃபுல்லாக வந்து துணி துவைக்கிற ஏரியாங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.